Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஐயோ நாமினேஷன்னா இதாயா நாமினேஷன். அதாவது ரெண்டு பேருக்கு இந்த வாரத்தில் வந்து பாயாசம் ரெடி ஆயிருக்கு. வசமா சிக்கியிருக்காங்க, வசமா நல்லா வச்சு தேய் தேய்னு தேய்க்க போறாங்க மக்கள். அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்புக்கு அப்புறமா ஜாக்லினுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஜாக்லின் ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு அவங்களுடைய பவரை காட்டுறதுக்கு. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம், சரிங்களா? இந்த வாரம் வரக்கூடிய அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக ஃப்ரீஸ் டாஸ்க் தான். ஏன்னா வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக ஃப்ரீஸ் டாஸ்க் வரப்போகுது. அந்த ஃப்ரீஸ் டாஸ்கில் தரமான சம்பவங்கள் நடக்க போகுது. அதை நான் வந்து சொல்கிறேன். எஸ்பெஷலாக இந்த ஃப்ரீஸ் டாஸ்க்கு யாருக்கெல்லாம் மிகப்பெரிய ஆப்பாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா soundarya, ஜெஃப்ரி, விஷால் மற்றும் ராயன். ஏன் சம்பவம் பண்றதுக்கு ஒருத்தவங்க உள்ள போறாங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோல பேசுவோம், சரிங்களா? முதல்ல இந்த நாமினேஷன் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸா இது வந்து ஒரு க்ளோஸ் நாமினேஷனா தான் நடத்தப்படுது. இதுல முத்துக்குமரன் இருக்கார் இல்லையா, முத்துக்குமரன் ஒரு பிளான் போட்டாரு. அவருடைய அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகி விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் அந்த கேப்டன்சி டாஸ்கை விட்டு கொடுத்ததுக்கான காரணமே அதை காரணமா வச்சு நம்மளை நாமினேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான். கேப்டன் ஆயிடக்கூடாது அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவா இருந்தார். ஆனா அவர் போட்ட அத்தனை பிளானும் சொதப்பிருச்சு. எல்லாம் முத்துக்குமரனை வந்து பின்னாடி குத்துவாங்கன்னு நினைச்சா முத்துக்குமரனை காப்பாத்தி விட்டுருக்காங்க. முத்து ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்ல இருக்கிறதாக சொல்லப்படுது. ஏன்னா முத்துக்குமரன் நாமினேஷன்ல இல்லை. அதுக்கப்புறமா இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து வச்சிருக்கக்கூடிய ராயன் அவர்கள் நாமினேஷன்ல இல்லை. நான் போன ஒரு இதுக்கப்புறம் ஒரு வீடியோ வரும், ஜெஃப்ரி பத்தின ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோல நான் இதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் பார்த்தேன். ரெண்டாவது முறையாக ஜெஃப்ரி வந்து கேப்டன் ஆயிருக்கான். ஸோ ஜெஃப்ரி வந்து இந்த வாரம் நாமினேஷன்ல இல்லை அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். கேப்டன் ஆனால் ஆப்வியஸாக நாமினேஷன் கிடையாது இல்லையா? ஆனால் அப்படி இல்லைங்க. பிக் பாஸ் சொன்ன மாதிரியே வந்து இந்த வாரத்தில் யாருமே தலைவர் கிடையாது. ஏன்னா இந்த வாரம் நடக்க போகிறது ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிறதுனால கேப்டன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு அங்கே அவசியமே கிடையாது. எல்லாமே அவங்க பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஹார்டாக நாலு வாரம் தான் இருக்குது. Twelfth week, thirteen, fourteen, fifteen, fifteenth week வந்து ஃபினாலே. ஸோ இந்த நாலு வாரத்துக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது ஆப்வியஸாக புரோட்டோகால் படியே கிடையாது. அதனால அது அப்படியே ஒரு பெரிய ஒரு சம்பவமாக மாற்றி சொன்னாங்க. அண்ட் இந்த வாரத்துக்கு கேப்டனே தேவைப்பட மாட்டார், அதனால நோ கேப்டன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. சரி, நாமினேஷன்ல யார் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா? முதல்ல நம்ம soundarya அவர்கள் அவங்க வந்து யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா மற்றும் ஜெஃப்ரியை. பரவாயில்லையே, ஜெஃப்ரி எல்லாம் நாமினேட் பண்றாங்க. ஸோ இது க்ளோஸ் நாமினேஷன், அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஓப்பன் நாமினேஷனாக இருந்தால் வேற ஒரு ஸ்டண்ட்டை வந்து soundarya கையாண்டிருப்பாங்க. ஸோ இது க்ளோஸ் நாமினேஷன் அப்படிங்கிறதுனால இந்த சாய்ஸ்க்கு வந்து போயிருக்காங்க. அன்ஷிதா, ஜாக்லின், மஞ்சரி. இது அன்ஷிதா சொல்லலைன்னா தான் அதிசயம். அன்ஷிதா இந்த இவங்க ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேரோட பேரை அவங்க சொல்லாம இருந்தாதான் அதிசயம். ஸோ ரெண்டு பேர் என்ன வன்மத்தில் இருக்காங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இவங்களால தான் இந்த வாரம் அன்ஷிதா செய் செய்ன்னு செய்யப்பட்டிருக்காங்க.
செய்கைனா சாதாரண செய்கை கிடையாதுங்க, மரண லெவல்ல செய்கை வந்து செஞ்சிருக்கிறாரு விஜய் சேதுபதி. யார் காரணம்? ஒன்று மஞ்சரியும் இன்னொன்று ஜாக்லினும் தான். ஸோ அவங்க ரெண்டு பேரோட பேருமே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் தீபக் அவர்கள் போய் ராணவ் மற்றும் ஜெஃப்ரியை வந்து நாமினேட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் அருண் அவர்கள் உள்ள போயிருக்காங்க. அருண் வந்து அன்ஷிதா மற்றும் ஜாக்லின். அருண் ஆப்வியஸா ஜாக்லின் பேரை சொல்லணும்னா அது அருணே கிடையாது. ஸோ அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் ராயன் உள்ள போயிட்டு விஷால் மற்றும் ஜெஃப்ரி. ஜெஃப்ரி மேல ராயனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா அவன் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒருத்தர் கூட ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கான், ஒரு மாதிரி நம்மளை மட்டமா பேசுறான். இப்ப ராயனை பொறுத்த வரைக்கும் அவர் மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப ஜாக்லினை பத்தி நம்ம கிட்ட எந்த அளவுக்கு மட்டமா பேசுறானோ அப்ப நம்மளை பத்தி அவங்க கிட்ட பேசியிருப்பான்ல அப்படின்ற லெவலுக்குலாம் ராயன் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அதனால ஜெஃப்ரியுடைய பேரை வந்து அவர் சொல்லியிருக்காரு. பவித்ரா அவர்கள் உள்ள போயிருக்காங்க. பவித்ரா போயிட்டு விஷால் மற்றும் தீபக் அவர்களுடைய பேரை சொல்லியிருக்காங்க. விஷாலை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து அவருடைய கேப்டன்சி ரொம்ப ரொம்ப பயாஸ்டா இருந்தது அப்படின்னு சொல்லி பவித்ரா விஜேஎஸ் கிட்டே ரொம்ப ஓப்பனாகவே சொல்லியிருப்பாங்க. அதே காரணமா வச்சு அவரை நாமினேட்டும் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாக்லின். ஜாக்லின் போய் பவித்ரா மற்றும் அன்ஷிதா அவங்க ரெண்டு பேருமே நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பவித்ரா அன்ஷிதா வந்து ஒரு காம்படிட்டர்ஸ் கேர்ள்ஸ்ல அவங்க ரெண்டு பேர் தான் இப்போ இருக்காங்க. மஞ்சரி ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அதை தாண்டி அன்ஷிதா வந்து அவங்களோட கேம் பிடிக்கல, டர்ட்டி கேம் அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து அவங்க வச்சிருந்தாங்க. ஸோ did for date தான், நீ என்ன பண்றியோ அதையும் நான் உனக்கு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் விஷால், பவித்ரா மற்றும் மஞ்சரி. எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷால் ஜாக்லின் பேரை சொல்லாம இருந்தது தான். சீரியஸ்லி. ஏன்னா விஷால் வந்து ஜாக்லின் அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா செயல்படக்கூடிய ஒரு நபர்களை ஒருத்தர். அவர் எப்படி மிஸ் பண்ணாருன்னு எனக்கு தெரியல, சொல்லலை. நெக்ஸ்ட் மஞ்சரி உள்ள போறாங்க. அவங்க போயிட்டு பவித்ரா மற்றும் ராணவ் அவர்களுடைய பேரை வந்து சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ராணவ் உள்ள போயிட்டு அன்ஷிதா மற்றும் மஞ்சரியை நாமினேட் பண்ணியிருக்காரு. நம்ம ஜெஃப்ரி ஆபியஸா இது க்ளோஸ் நாமினேஷன் அப்படின்னும் போது அவன் வன்மத்தை கக்கிட்டான். ஜாக்லின் மற்றும் மஞ்சரி அவங்களுடைய பேரை நாமினேட் பண்ணியிருக்கான். இவன் ஜாக்லினை நாமினேட் பண்றதெல்லாம் பெரிய ஒரு விஷயமே கிடையாது. யார் வேணா யார் வேணாலும் நாமினேட் பண்ணலாங்க. ஆனா இவன் பின்னாடி ஒன்று பேசுறான் பாருங்க, அதை மட்டும் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இவன் என்னமோ பெரிய பிளேயர் மாதிரியும் மற்றவங்களாம் வந்து என்னமோ சும்மா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். ஓகே ஃபைன், இருக்கட்டும், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் பார்த்துப்பாங்க. முத்துக்குமரன் அவர் போய் கடைசி அன்ஷிதா மற்றும் ராணுவ நாமினேட் பண்ணியிருக்காரு. இதுல யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அன்ஷிதா, ஜெஃப்ரி, ஜாக்லின், ஜாக்லினுக்கு நம்ம பின்னாடி வருவோம், ராணவ், விஷால், மஞ்சரி, பவித்ரா, வெறும் ஏழு பேர் தான். உங்களுக்கு புரியுதா? வெறும் ஏழே பேர் தான் நாமினேட் ஆயிருக்காங்க. பதினோரு பேருக்கு மேல நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒன்று ஜெஃப்ரி வந்து கேப்டன் ஆயிட்டான், இன்னொன்று வந்து ராயன் கிட்ட பாஸ் இருக்கு. ஸோ மீதி இருக்கிற எல்லாருமே நாமினேஷனுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பார்த்தா லைவ்ல நடந்தது வேறையா இருக்கு. வெறும் ஏழு பேர் தான் நாமினேட் ஆயிருக்காங்க. இதுல ஜாக்லினை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சுங்க எனக்கு தெரிஞ்சு பிக்பாஸ் தமிழ் வரலாற்றிலேயே தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது வாரமா நாமினேஷனை சந்திக்கிற ஒரு பர்சன்னா அது ஜாக்லின் தான் இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எந்த சீசன்லயும் எந்த கண்டஸ்டன்ட்டும் இப்படி கண்டினியூஸா நாமினேஷனை சந்திச்சது இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி யாருன்னா இருந்தாங்கன்னா சொல்லுங்க. ஒரு வாரம் கூட ஸ்கிப் ஆகாம ஒருத்தவங்க நாமினேஷன்ஸ்க்கு வராங்க அப்படின்னா அது ஜாக்லின் தான். ஜாக்லினை எப்படியாச்சும் வெளியில அனுப்பிடணும்னு சொல்லி இந்த வீட்டில் இருக்கவங்களும் என்னென்னமோ முயற்சி பண்றாங்க. ஆக்சுவலா ஜாக்லினுக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப் கொடுத்தது இந்த நாமினேஷன் தான். முத்துக்குமரன் முதல் வாரம் தெரியாதனமா ஒரு ஸ்கெட்சை போட்டு அது அப்படியே கண்டினியூ ஆகி இந்த வாரம் வரைக்கும் அதுதான் மிகப்பெரிய வளர்ச்சியை ஜாக்லினுக்கு கொடுத்துருக்கு. மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பாருங்களேன் ஒரு பொண்ணை எவ்வளவு கங்கணம் கட்டிக்கிட்டு எப்படியாச்சும் வெளியில அனுப்பிடணும்னு தொடர்ச்சியா நாமினேஷன்ல போடுறாங்களே அப்படின்ற ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, தொடர்ச்சியா ஒருத்தவங்க வந்து நாமினேஷனுக்கு வந்து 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 மக்களை சந்திச்சு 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 மக்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பொண்ணு இங்க இருக்கணும்பா அப்படின்னு அப்படி ஆதரிக்கக்கூடிய ஆட்கள் ஜாக்லினுக்கு நிறைய பெருகி இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினுக்கு வந்து ஒரு ஜாக்லின் வந்து ஒரு ரெக்கார்ட் படைச்சிருக்காங்க பிக் பாஸ் வரலாற்றுல. இது தமிழ்ல மட்டும்தான் இப்படி இருக்குதா இல்ல மற்ற சீசன்ஸ்ல அந்த மாதிரி நடந்திருக்கிறா நமக்கு எதுவுமே தெரியாது. மேபி இருக்கலாம், மேபி இருக்கலாம். இன்னும் ஒரு வாரம் கூட ஜாக்லின் வந்து தொடர்ந்து நாமினேஷனுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்த பிக் பாஸ் இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா லாங்குவேஜ் பிக் பாஸையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான் டாப்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் இப்போ சொல்லலை, இதுக்கப்புறம் அவங்க வந்து நாமினேட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா. ஸோ என்னென்னமோ பண்ணுறாங்க என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் ஒரு மண்ணும் வேலைக்கு ஆகாது, ஒரு மண்ணும் வேலைக்கு ஆகாது. ஜாக்லின் இப்போ வந்து நம்ம பார்ப்போமா, இப்போ இந்த ஓட்டிங்கில் வந்து நாமினேட் ஆகிருக்கிறதுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜாக்லின், அன்சிதா, ஜெஃப்ரி, ஜாக்லின், ராணோ, விஜய் விஷால், மஞ்சரி மற்றும் பவித்ரா, ஏழு பேர் தான். இதில் யாரெல்லாம் வந்து தனக்குத்தானே குழியை தோண்டிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜெஃப்ரி ஒன்று ஜெஃப்ரி ஜெஃப்ரிக்கு நிச்சயமா இந்த வாரம் வந்து ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்றது தெரியுது. ஏன்னா ஃப்ரீ டாஸ்க் அவ்வளோதான் முடிஞ்சு, இதுக்கப்புறம் அவனை வச்சு யூஸ் கிடையாது. அதனால ஜெஃப்ரிக்கு ஒரு பாயாசம். ஏன்னா பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் இருக்காங்க, பதிமூணு பேர் இருக்காங்க. இன்னும் நாலு வாரங்கள் தான் இருக்கு. அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னா கூட பன்னெண்டாவது வாரம் ஃப்ரீ டாஸ்க்கு, பதிமூணாவது வாரம் வந்து பணப்பெட்டி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பதினாலாவது வாரங்கள் வெளியில போனவங்களாம் உள்ள வருவாங்க, டிக்கெட் டு ஃபினாலே அந்த மாதிரி எதனா ஒன்று நடக்கும். அதுக்கப்புறமா ஃபினாலே பதினஞ்சு வாரங்கள். ஸோ பன்னெண்டு பதிமூணு பேரை வந்து இவங்க எப்படி சுருக்கணும், டாப் ஃபைவாக ப கடைசி வாரம் வந்து சுருக்கணும். அப்போ எத்தனை பேரை இவங்க எவிக் பண்ண வேண்டியிருக்கும், இன்னும் இன்னும் எட்டு பேரை எவிக் பண்ண வேண்டியிருக்கு. அதனால இந்த வீக்கெண்டு ஒரு டபுள் எவிக்ஷனை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி டபுள் எவிக்ஷன் வச்சா யார் வந்து மாட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக யாருக்கெல்லாம் ஹை சான்சஸ் இருக்கு, ஜெஃப்ரி, அன்சிதா, பவித்ரா, மஞ்சரி மேபி. இந்த ஆர்டர்ல டாப் பொசிஷனை பிடிக்க போறது டவுட்டே இல்லாம ஜாக்லின் தான். எனக்கு ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, ஜாக்லினுக்கு அபிஷியல் வெப்சைட்ல ஏகப்பட்ட ஓட் அப்படிங்கிறது வருது. முத்துக்குமரன் கூட கம்பீட் பண்ணும்போது அவங்க டாப் டூல இருக்கிறதாக சொல்லப்படுது. ஆனா அபிஷியல் ஓட்டிங்ல வருதே தவிர்த்து அன்அபிஷியல்ல அது வந்து எதுவுமே வர்றது கிடையாது. ஜாக்லின் ஃபேன்ஸ் வந்து அன்அபிஷியல் வெப்சைட்டை கண்டுக்கிறதே கிடையாது. பட் என்னுடைய ஒரு விருப்பமா நான் என்ன சொல்றேன்னா, அன்அபிஷியல் வெப்சைட்லயும் அவங்க ஓட் பண்ணணும். ஜாக்லினுக்கு அதிகப்படியா ஓட் ஒன்றரை லட்சம் ஓட்டுகளை தாண்டி போகணும். ஏன்னா அது தெரியணும், வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியணும் ஜாக்லினுக்கும் சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். ஸோ அது நடக்குதா என்னன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் ராணவ் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் அன்அபிஷியல் ஓட்டிங் வெப்சைட்ல வந்து கண்டிப்பா காம்படிஷன் இருக்கும். அஃபிஷியலி அவங்களுக்கு உள்ளதான் காம்படிஷன் போகும். விஷால் இருக்காரு, விஷாலை மறந்துட்ட பாருங்க. நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்றேன் விஷாலையும் அன்ஷிதாவையும் ஜோடியா வெளியில அனுப்பணும்னு சொல்லிட்டு. அப்படி இல்லையா அன்ஷிதாவையும் ஜெஃப்ரியும் ஜோடியா அனுப்பணும். இந்த சிங்கிள் எவிக்ஷன்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாது, டபுள் எவிக்ஷன் வைக்கணும். கண்டிப்பா அன்ஷிதா அவுட்டு, அதுல டவுட் வேணாம். சிங்கிள் எவிக்ஷன்னா அதுல அன்ஷிதா அவுட் ஆயிருவாங்க. டபுள் எவிக்ஷன்னா ஒன்னு விஷாலை கூட அனுப்புங்க, இல்லைன்னா ஜெஃப்ரியை கூட அனுப்புங்க. எனக்கு தெரிஞ்சு பவித்ராவுக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறேன். தென் மஞ்சரிக்கும் ஓட்டு வரும்னு நினைக்கிறேன். முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து இல்லை, ஸோ முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து நிச்சயமா மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஜாக்லினுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ஜாக்லின் வந்து ஒரு ஒரு டைரக்ட் காம்படிட்டர், முத்துக்குமரனுடைய டைரக்ட் காம்படிட்டர், அதனால அது பண்ண போகிறது கிடையாது. இப்போ மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா ஃபேன்ஸ், சௌந்தர்யா இப்போ நாமினேஷன்ல இல்லை, சௌந்தர்யா தப்பிச்சிட்டாங்க. இந்த சௌந்தர்யா ஃபேன்ஸ், ப்ரௌடு ஃபேன்ஸ் வந்து யாருக்கு தங்களுடைய ஓட்டுகளை போட போறாங்க அப்படிங்கிறது தான் மேட்டர். எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்தமா இறங்கி ராணவுக்கு போடுவாங்க. ஏன்னா இவங்கக்குள்ள நல்ல டீலிங் இருக்கு. சௌந்தர்யா ஃபேண்டம்க்கும் ராணவ் ஃபேண்டம்க்கும் நல்ல டீலிங் இருக்கு. பவித்ரா ஃபேண்டம் இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல டீலிங் இருக்கு. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து ராணவுக்கு சப்போர்ட் பண்ணி ராணவை டாப்ல வைக்கணும். எப்படியும் ஜாக்லின் வந்து முதல் இடத்துக்கு வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுல கண்டிப்பா அவங்க வந்து உள்ள புகுந்து எதனா ஒன்று பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ற பட்சத்துல கடவுள் இருக்கிறாரு, கடவுள். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த நாமினேஷன் ரிசல்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? தொடர்ச்சியா ஜாக்லின் வந்து நாமினேஷனுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. பன்னிரெண்டாவது வாரமும் நாமினேட் ஆயிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இந்த வாரம் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் யாருக்கு அதிகம்? யார் வந்து டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்கு? ஜாக்லின் ஓட்டிங்ல டாப் பொசிஷனுக்கு வருவாங்களா, இல்லைனா சவுண்ட் ஃபேன்ஸ் உள்ள புகுந்து எதனா கேம் ஆடுவாங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.